வணக்கம். சேனைக்கிழங்கு பொரியல். சேனைக்கிழங்கு பட்டன் பட்டனாக கட் பண்ணி கொஞ்சம் புளி தண்ணி அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியை போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வைக்கணும். ஊற வச்சா தான் அது அந்த நாக்கில் அரிப்புத்தன்மை சில கிழங்குல இருக்கும், அது சரியாயிடும். இப்போ தேவையான அளவு கல் உப்பை போட்டு இந்த புளி தண்ணியோடையே வேக வைக்கணும். இந்த பாத்திரத்தில் வேக வச்சா 10 நிமிஷத்தில் வெந்துடும். ஏன்னா இது இரும்பு பாத்திரம், இது சீக்கிரம் வெந்துடும். அந்த சூட்லேயே சரியாயிடும். டைரெக்டாக தான் வேக வைக்கணும், குக்கரில் வச்சிடக்கூடாது, ரொம்ப குழைஞ்சிரும். அதனால் இதை நம்ம டைரெக்டாகவே வேக வைக்கலாம். இந்த காஸ்ட் ஐரன் பாத்திரத்தில் இந்த பொரியல் பண்ணால் உடம்புக்கு சத்து. அந்த சேனக்கிழங்கு வேக வச்ச தண்ணியை இருத்துடணும். இருத்துட்டு அதை போட்டு கடுகு உளுத்தம் பருப்புலாம் தாளிக்கணும். இப்போ இந்த சேனக்கிழங்கு புளி தண்ணியில் கொதிக்க வச்ச சேனக்கிழங்கு கடுகு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்புலாம் தாளித்து காரப்பொடி போட்டு பொரியல் பொடின்னு ஒன்று நான் எப்படி பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த பொரியல் பொடியை போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு நல்லா திருப்பி விட்டுறணும். பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். போட்டு நல்லா திருப்பி விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான சேனக்கிழங்கு பொரியல் ரெடி. இதில் நல்ல ஒரு வாசம் வரும் பாருங்கள். அப்பா, அந்த அரிப்புத்தன்மை போகிறதுக்கு தான் புளி தண்ணியில் ஊற வச்சது. இந்த பாத்திரத்தில் நம்ம வேக வச்சா 10 நிமிஷத்தில் வெந்துடும். அந்த பாத்திர சூட்லேயே சீக்கிரம் நல்லா வெந்துடும். கேஸும் நமக்கு மிச்சமாகும். அதனால் இந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணுங்கள். உடம்புக்கு ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. சேனக்கிழங்கு பொரியல் ரெடி. இதில் லாஸ்ட்டில் கொஞ்சம் நல்லா தாராளமாக எண்ணெய் விடணும். அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு எண்ணெய், நெய் இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாக்கிங் பண்ணிக்கலாம். ஓகேவா? நன்றி. அருமையான சேனைக்கிழங்கு பொரியல் ரெடி. சாப்பிட வாங்க.